பார்த்து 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 நான் தண்ணியா கொடுப்பேன். இது வரையில போட்டுமா, அடிக்கடி வாய சும்மா, இது வரையில போடட்டுமா, இது வரையில போடட்டுமா, அடிக்கடி வாய சும்மா, இது வரையில போடட்டுமா. அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, அடி முத்தாபத்தினி, உடுமலை போன உலக பத்தினி, ஏழு கடல பத்தினி. இவ திரும்பி பார்த்தா திருவண்ணாமலை தங்கடி பத்தினி.
அப்படி போடுங்க கணக்கை இவ கையில கொடுங்க வழக்கு.
அப்படி போடு வழக்கே, இவ கையில கொடுங்க உனக்கு.
அப்படி போடுங்க வழக்கு இவ கையில கொடுங்க உனக்கு.
அடி சண்டைக்காரி பெரிய கொண்டக்காரி, அடி சண்டைக்காரி பெரிய கொண்டக்காரி, அடி வாடி வாயாடி, அடி வாடி வாயாடி. ஐயோ மாமே லோப்பர் லோப்பர் லோப்பர். பண்ணாதாடி, அடி வம்பு சண்டை வாங்காதாடி. ஏய்
தலைக்கு மிளகு பண்ணாதேடி, வம்பு தண்டை வாங்காதேடி.
தலுக்கு மிலுக்கு தலுக்கு மிலுக்கு தலுக்கு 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 மிலுக்கு பண்ணாதாடி, அடி வம்பு சண்டை வாங்காதாடி. பிடிவாதம் வேணாமாடி, ஏய் பிடிவாதம் வேணாமாடி. ஒரு வீண் வம்பு வீண் வம்பு வீண். அண்ணின் கூட கொஞ்சம் புடுவாவா
அம்மா, இறைவன் அவன் சோதனைகள்
என்ன அப்ப வாரி உனக்கு சோதனை உனக்கு
என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
கிடையவே கிடையாது உனக்கு. சாவணும்.
இறைவனவள் சோதனைகள் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை. எந்த இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
இறைவன் அவன் சோதனைகள்
ஏய்
என் இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை.
போடி அப்பா. ஏய் அண்ணி ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்லியிருந்தா இந்த நிலைமை வந்துருமாவா?
இருவிழிகள் நீரலைகள்.
லோப்பர்ன்ற என்ன லோப்பர்.
பாவங்கள் செய்தது கோடி,
நீ தாண்டி பாவம் செஞ்சுக்கிற. ஏய்
என் மனமுருகுதவாடி.
யார் யார்
பாவங்கள் செய்தன கோடி,
ஏய்
என் மனம் உருகுது வாடி.
பாவங்கள் செய்தது கோடி,
எங்கிருந்து வரும்?
என் மனமுருகுதவாடி.
யார
நான் ஒரு உடைந்த கண்ணாடி, நான் ஒரு உடைந்த கண்ணாடி, அதில் ஒரு முகம் தெரியும் கூடி, அதில் ஒரு முகம் தெரியும் கூடி.
ஆயிதான்
இறைவன் அவள் சோதனைகள், எந்த இதயத்திலே வேதனைகள். இனி ஒரு நாள் வசந்தமில்லை, எந்த இருவிழிகள் நீரலைகள், இருவிழிகள் நீரலைகள்.
கிடையாது, நிம்மதியே கிடையாது, நிம்மதி கிடையாது, நிம்மதியே கிடையாது.
அதில் நிம்மதி தானில்லை தாழ்வு.
யார?
இறைவன் அவள் சோதனைகள்.
போடியா போடியா, ஏழுது ஏழுது உட்காரு, ஏழுதுரு ஏழுதுரு, போடு உட்காரு, வாரு வாரு ஏந்து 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 வாரு வாரியா. நான் என்ன சொல்லி குத்துருங்கிறேன்? ஆம்பளைங்க என்ன வேலை இதெல்லாம்? என்ன வேலை? எழுந்து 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 ஓடு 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 உக்காரு உக்காரு எழுந்து எழுந்து ஓடு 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 ஓடுறியா ஓடு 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 உக்காரு உக்காரு எழுந்துரு ஓடு ஓடு உக்காரு உக்காரு எழுந்துரு உக்காரு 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 நான் சொல்றேன் உக்காரு உக்காரு உக்காரு. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா யார் அந்த ஆம்பளை? யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? இந்த மாதிரி பணம் பின்னாடி வர மாட்டானுங்க. யார் யார் ஆம்பளை? யார் ஆம்பளை? யார் யார் ஆம்பளை? யார் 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 யாருக்கு தெரியல? அண்ணின்னு சொல்ல முடியல, அண்ணின்னு சொல்ல முடியல, அண்ணின்னு சொல்ல முடியல. டேய், ஒரே ஒரு வார்த்தை அண்ணின்னு சொல்ல முடியல. ஆம்பளைங்களா என்ன வாங்கிட்டு பத்தியா? எட்டுன்னு திரிய ஜென்மத்தை எடுத்துக்கணும். ஆ ஏய் ஏந்து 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 ஏந்திரியா? நான் யார் சொன்னேன்? நான் யாரு? நான் யாரு?
நீ ஒரு தாசி.
தாசி.
ஆமா, நீ ஒரு வேசி, நீ ஒரு தேவடியா.
அப்புறம் வேசி. தேவடியா? நான் தேவடியா? டேய் பொறம்போக்கு பையா, டேய் நீ வா வா இப்படி வாடா. டேய் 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 வாடா. டேய் நக்கியா விக்கியா நக்கியா வா. தம்பி தான் வா வாடா. டேய் பொறம்போக்கு கூப்பிட்டு கிடக்குறேன். உள்ள என்ன பண்றீங்க? ஒரு அம்மா நான் கூப்பிடுறேன்னா டேய் நான் யாரு?
பாச்சி தேர்ந்து.
வெளியே வந்தவொடனே உங்க கண்ணை குத்தி தானே மலை சாய்க்கிறாங்களா? சாய்க்கிறாங்களா? டேய் டேய் பாடத்துக்கு பக்கெட் தூக்கணும் பையா. டேய் லோப்பருக்கு லோடு ஏத்தன பையா. டேய் புறம்போக்கில் போர் போட்ட பையா. டேய் என்னை பார்த்து அவ தேவடியான்னு சொல்லாமா?
ஐயோ உன்னை பார்த்த ஐயோ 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 கேட்கலாமா?
என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து என்னை பார்த்து
உலக அடுக்குமா?
அடுக்குமா?
யாருன்னா செவடியால பார்த்து செவடியான்னு கேட்பாங்களா?
யாரா தேவடியா?
ஐயோ அம்மா செவடியாளுக்கு வெளியே
ஏய் அவ தான் சொல்றான். வாடா பையா.
வனஜா, வனஜா, என்னை கடவுளை காப்பாத்து. என்ன சொல்றேன்?